ஹாய் மக்களே, welcome back to Kumari Kerala Special. இன்னைக்கு குமரி கேரளா ஸ்பெஷலில் நம்ம ஒரு ஹோட்டல் ப்ரொமோஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாரி கிடா விருந்து ரெஸ்டாரண்ட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னா, பைபாஸ், சேலம் கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டில் சைடில் வந்தோன்னா, சர்வீஸ் ரோட்டில் வந்தோன்னா இது இருக்குது. இதுலேருந்து அப்படியே டேர்ன் எடுத்தோம் அப்படின்னா சங்ககிரி இருக்குது. இந்த ஹோட்டல் கிடா விருந்து வாரி கிடா விருந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர்ஸ்லேயே சங்ககிரி வந்துடுது. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த கிடா விருந்து ரெஸ்டாரண்ட் பார்த்தோன்னே இந்த ஆம்பியன்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு வியூ பார்க்குறதுக்குமே. ஸோ ஓகே, இங்கே வந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். ஏன்னா மார்னிங் வந்து வரும்போது 9 o'clock 9:30 அந்த டைம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்குமான்னு பார்த்தோம். அப்போது வந்து க்ளோஸ்டாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே மத்தியானம் சரி இந்த ஹோட்டலில் தான் மத்தியானம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து ஈரோடு போயிருந்தோம். இதுலேருந்து சங்ககிரி போய்க்கலாம், கோயம்புத்தூர் போய்க்கலாம், ஈரோடும் போய்க்கலாம். ஸோ அந்த பைபாஸில் நாங்கள் ஈரோடு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு 2-3 கிட்ட ஆயிடுச்சு. அங்கே தான் வந்து இங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ வேறு எங்கேயுமே சாப்பிடாம இந்த ரெஸ்டாரண்ட்டில், ஏன்னா இந்த அப்பியரன்ஸு லுக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த குடிலில் உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்தோம். மத்தியானம் இங்கே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து வரும்போது என்ன ஃபுல்லாக ரெயினாக இருந்துச்சு. ஸோ மழை டைம் வந்து இதுக்குள்ளே அலோடு கிடையாது அப்படின்னாங்க. ஆனாலும் நான் வந்து போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அழகாக ஒரு ஃபேமிலி வந்து உட்கார்ற மாதிரி, நம்ம மட்டுமே கம்ஃபர்டபுளாக, வேறு யாருமே வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணாத, நம்ம இஷ்டத்துக்கு வந்து சிலவங்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படி அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாமா, இது வந்து நிறைய பேர் ஏதாவது திருஷ்டி பட்டுரும் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கூட நமக்குன்னு ஒரு ஸ்பேஸ், நம்ம வீட்டில் எப்படி உட்காந்து சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் அந்த இடத்துல வந்து கொடுத்துச்சு. ஃபேனு லைட்டு எல்லாமே இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு உள்ளே போய் பார்க்க ரெஸ்ட் ரூம். இப்போ நல்லா ட்ராவல் பண்ணிட்டு வரவங்களுக்கு நீட்டாக வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இங்கே வெளியே இருந்துச்சு. அதுக்கப்புறமா குட்டி பிள்ளைங்க அழுதுட்டு இருக்காங்க, அடம் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்கள விளையாட வைக்கிறதுக்கு ஸ்போர்ட்ஸ் ஏரியாவும் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு கால் லேசாக காமிச்சது லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். உள்ளே போனோடனே பார்த்தா கிச்சன் எல்லாமே சில இடத்துல வந்து கிச்சன் வந்து விசிபிளாக இருக்காது, பின்னாடி சைடில் வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து நீட்டாக இருக்கா இல்லையான்னு ஒரு பயத்தோடையே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கிச்சன் எல்லாமே நம்ம விசிபிளாகவே இருக்குது. எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, பார்த்தாலே தெரியும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து நல்லா க்ளீனாக ஆர்கனைஸ்டாக வந்து வச்சுருந்தாங்க. கேப் போட்டு ஏதாவது இப்போ சமைக்கிறதுக்கு முன்னாடியும் கரெக்டாக வந்து அந்த கேப்பு எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து போர்டு வந்து தெளிவாக வச்சுருக்காங்க. சுத்தமான எண்ணெய் ஒரு முறைக்கு இன்னொரு முறை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அஜினோமோட்டோலாம் யூஸ் பண்ணுற பழக்கம் கிடையாது. அப்புறம் மரத்தில் ஆட்டின செக்கெண்ணெய் தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரத்த பொரியல், தண்ணி ரசம், அப்புறம் வந்து தண்ணி குழம்பு, இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. நான் அது பின்னாடி நான் காமிக்கிறேன், நான் என்ன வாங்கியிருக்கேன், என்ன ஃபுட்டு எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்கிறேன். ஸோ இது பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த வெளியே உட்காந்து சாப்பிட்றது, உள்ளுக்குள்ளே டென்ட்டுக்குள்ளே உட்கார்றது தனி ஃபீலாக இருக்கும்.
அப்படி அந்த அவைலபிலிட்டி கிடைக்காதவங்க வெளியே வந்து உட்காரலாம். வெளியே கூட நம்ம வந்து ஒரு கல்யாண வீட்டு பந்தி மாதிரி ஃபேமிலியாக ஒரு 30 பேர் வந்தால் கூட ஒரே இதில் வந்து உட்கார்ற மாதிரி, தனித்தனி டேபிள் இல்லாமல் சேர்ந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியும் வெளியே வந்து இருக்குது. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நான் உள்ளே போகவே இல்லை, நாங்கள் வெளியே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சூஸ் பண்ணேன். ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 6 பேர் தான், 6 பேராக போயிருந்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சூஸ் பண்ணேன். அப்புறம் வந்து இங்கே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிடா விருந்து ஸ்பெஷல் அப்படின்னாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நான் சூஸ் பண்ண கிடா விருந்து. கிடா விருந்து வந்து என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இவ்வளோ வந்து ஒரு 420 ரூபாய்க்கு கிடா விருந்து. இதே நம்ம வெளியே போய் செப்ரேட்டாக வந்து வாங்கினா கூட மட்டன் தனியாக 200 ஆயிரும், ரத்த பொரியல் தனியாக 200 இந்த மாதிரி வந்துடும். இப்போ வச்சுருக்க அவ்வளோவுமே 420க்கு அன்லிமிட்டெட் ரைஸோட நல்ல ஒரு காம்போவாக எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்போ நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல திருப்தியாக மனசார சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஃபீல் இருந்துச்சு. பாருங்கள், நாட்டுக்கோழி ட்ரை, அப்புறம் ரத்த பொரியல், ஒரு முட்டை, அதுக்கப்புறமா மட்டன் ட்ரை, சில்லி சிக்கன், இவ்வளோ வந்து 420க்கு அன்லிமிட்டெட் ரைஸோட நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் குழம்பு வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு ரெண்டுமே வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி மீட்டிங் ஹாலு எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஏசி ஃபெசிலிட்டியோட ப்ரொஜெக்டர் ஃபெசிலிட்டி, ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து மீட்டிங் நடத்தணும்னா ஸ்க்ரீனில் விசிபிள் ஆகிற மாதிரி நம்ம லேட்டஸ்ட் எதுனாலுமே ப்ரொஜெக்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் இருக்குது உள்ள, எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. நான் உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். Meeting hall, conference hall, birthday party hall, அப்புறம் மினி தேட்டர் ஹால், லஞ்சு இது சாப்பிட்ற மாதிரி டைனிங்கும் எல்லாமே அவைலபிலிட்டி உள்ளே இருக்குது. ஒரு 60 to 70 members at a டைமில் இந்த ஹாலை யூஸ் பண்ணுற மாதிரியான அவைலபிலிட்டி இதில் இருக்குது. அங்கே உள்ளே பார்த்துடலாம். இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்படி தான் அப்பியர் வியூ வந்து மீட்டிங் ஹால் பக்கத்தில் இருந்து பார்த்தா கூட சைடில் வந்து ஹோட்டல், அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் கிளைமேட் வந்து நல்ல சில்னஸோடு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதான் ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீனு. இதுதான் வந்து மினி ஹாலோட அப்பியரன்ஸு. ஏசி ப்ளஸ் ஃபேன், எல்லா பக்கம் ஃபேனு, ஸ்பீக்கர் ஃபெசிலிட்டியோட வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு திருப்தியான ஃபில்லிங்கான ஒரு ரைஸ் சாப்பாடு தான். நான் வந்து எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு சாம்பிள் பார்த்துட்டு நான் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். பாருங்கள், சில்லி சிக்கன், மட்டன் ட்ரை, அப்புறம் எக்கு, எக்ஸ்ட்ரா வந்து நாட்டுக்கோழி ட்ரை, அதுக்கப்புறமா ரத்த பொரியல். இந்த 5 ஸ்டார்டர்ஸு எங்கேயுமே வந்து இந்த அளவுக்கு ஸ்டார்டர்ஸோட அன்லிமிட்டெட் மீல்ஸ் வந்து 420க்கு கிடைக்காது. ஏன்னா நான் வந்து பெங்களூரில் இருக்கிறேன். பெங்களூரில் வந்து நிறைய ஷாப்ஸில் வந்து போட்டிருப்பாங்க காம்போ, இந்த மாதிரி பஃபே அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம 400 கொடுத்தா கூட எல்லாமே மட்டன் வெரைட்டிஸ் அந்த மாதிரி வராது, எல்லாமே வந்து சிக்கனாக தான் இருக்கும். ஸோ இந்த வாரி கிடா விருந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அப்படின்னா. வேறு எங்கேயும் இல்லாத சூப்பரான ஆஃபர். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு போய் சாப்பிட்றவங்களுக்கும் வந்து ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன், டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் அதே காமிச்சு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் வந்து ஏகப்பட்ட ஒரு 10 கார் அட் அ டைமில் பார்க் பண்ணுற மாதிரி அவைலபிலிட்டி இங்கே இருக்குது. அது போக நம்ம வந்து லாஸ்ட்டாக ட்ரை பண்ணது அங்கே உள்ள பிரியாணி. பிரியாணிலே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா mutton biryani, chicken biryani, egg biryani எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து ஜீரா ரைஸில் தான் பண்ணுறாங்க. பாஸ்மதி ரைஸ்க்காக ஜீரா ரைஸில் பண்ணக்கூடிய பிரியாணி ஐட்டம்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ப்ளெயின் பிரியாணியும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறேன். சிக்கன் பிரியாணியை பொறுத்தவரை full and full leg piece மட்டும்தான் இருக்கும், மற்றபடி வேறு எந்த பீஸும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஃபைனலாக நம்ம வந்து ஒரு தயிரும், எங்கள் ஊர் சைடில் இந்த ரசம் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா புளித்தண்ணி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து பச்சை ரசம் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக அந்த புளித்தண்ணி மாதிரி உள்ள இதில் காய்க்காமல் ரசம் வந்து இது பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக வந்து குடிச்சிட்டு டைஜஷனுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அங்கே இருந்த கஸ்டமர்ஸ்கிட்ட எப்படி இருந்துச்சு, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ கேட்டிருந்தோம். அதை பார்த்துங்க.
இருந்துச்சு. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? என்ன இங்கே ஸ்பெஷலு?
சிந்தாமணி சாப்பிட்டோங்க. நல்லாம்பட்டி வறுவல் சாப்பிட்டோம், சிந்தாமணி சாப்பிட்டோம், ஆசாரி வறுவல் சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ரெகுலர் கஸ்டமர்ஸா நீங்கெல்லாம்?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
இன்னைக்கு first time. Okay okay, thank you.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரிவ்யூ கேட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இந்த ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணியிருக்கீங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.